டெல்லியில் நடைபெற்ற சர்வதேச அளவிலான குக்கிவோன் டேக்வாண்டோ போட்டி கோவை மாவட்ட டேக்வாண்டோ குழுவினர் எழுபத்தி நான்கு தங்கம் உட்பட தொண்ணூறு பதக்கங்கள் வென்று அசத்தல். கோவை விமான நிலையம் திரும்பிய குழுவினருக்கு உற்சாக வரவேற்பு. தென்கொரியாவின் சியோலில் உள்ள உலக டேக்வாண்டோ தலைமையகமாக குக்கிவோனால் அங்கீகரிக்கப்பட்ட குக்கிவோன் டேக்வாண்டோ போட்டி டெல்லியில் கடந்த ஒன்பதாம் தேதி துவங்கி மூன்று நாட்கள் நடைபெற்றது. ஒலிம்பிக் போட்டிகள் உட்பட சர்வதேச டேக்வாண்டோ போட்டிகளை ஒருங்கிணைக்கும் வகையில் நடைபெற்ற இதில் இந்தியா, ஈரான், தாய்லாந்து, கொரியா உட்பட பல்வேறு நாடுகளில் இருந்து மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். இதில் இந்தியா சார்பாக தமிழகத்தில் இருந்து கோவை மாவட்ட டேக்வாண்டோ சங்கத்தைச் சேர்ந்த பள்ளி கல்லூரி மாணவர்கள் மற்றும் பயிற்சியாளர்கள் என இருபத்தி எட்டு பேர் கலந்து கொண்டனர். சிறு குழந்தைகள் துவங்கி sub junior category, junior, senior என பல்வேறு பிரிவுகளில் நடைபெற்ற இதில் பும்சோ தனி மற்றும் இரட்டையர், குரோக்கி, ஸ்பீட் கிங் மற்றும் இ பிரேக்கிங் ஆகிய பிரிவுகளில் போட்டிகள் நடைபெற்றன. சர்வதேச அளவில் நடைபெற்ற இதில் ஆக்ரோஷமாக திறமைகளை வெளிப்படுத்திய கோவை மாவட்ட டேக்வாண்டோ குழுவினர் அறுபத்தி நான்கு தங்கம், பதினெட்டு வெள்ளி மற்றும் எட்டு வெண்கலம் என தொண்ணூறு பதக்கங்களை குவித்து அசத்தியுள்ளனர். இந்நிலையில் டெல்லியில் இருந்து விமானம் மூலமாக கோவை வந்த குழுவினருக்கு விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு வழங்கப்பட்டது. இதில் பெற்றோர்கள், கோவை மாவட்ட டேக்வாண்டோ சங்கத்தினர், பொதுமக்கள் ஆகியோர் இணைந்து வெற்றி பதக்கங்களுடன் திரும்பிய வீரர் வீராங்கனைகள் மற்றும் கோவை மாவட்ட டேக்வாண்டோ சங்க தலைவர் லட்சுமி நாராயணன், பொதுச் செயலாளர் சிஜு குமார், பயிற்சியாளர்கள் ஆண்ட்லி அகாடமி ஆனந்தகுமார், கல்யாண், அணி மேலாளர் சலீம் ஆகியோருக்கு மாலை அணிவித்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். இது குறித்து டேக்வாண்டோ சங்க பொதுச் செயலாளர் சிஜுகுமார் மற்றும் பயிற்சியாளர்கள் ஆனந்தகுமார், அணி மேலாளர் சலீம் ஆகியோர் கூறுகையில், ஒலிம்பிக்கில் இடம்பெற்றுள்ள டேக்வாண்டோ போட்டிகளில் தமிழக மாணவர்கள் தேசிய சர்வதேச அளவில் சாதித்து வருவதாகவும், தமிழகத்தில் நடைபெற்று வரும் முதலமைச்சர் கோப்பையில் டேக்வாண்டோ போட்டியை இணைக்க தமிழக அரசு முன்வர வேண்டும் எனவும் வலியுறுத்தினர். மேலும் டேக்வாண்டோ விளையாட்டிற்கு தேவையான சென்சார் உபகரணங்களை மாணவர்களுக்கு தமிழக அரசு வழங்க முன்வர வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தனர். இதனால் டேக்வாண்டோ போட்டிகளில் சிறந்த முறையில் பயிற்சிகளை பெறும் மாணவர்கள் ஒலிம்பிக்கிலும் பதக்கம் பெற்று தமிழகத்திற்கு பெருமை சேர்க்க வாய்ப்புகள் இருப்பதாகவும் நம்பிக்கை தெரிவித்தனர்.
கண்டக்ட் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. இதில் வந்து எல்லாரும் எல்லாருமே பார்த்தீங்கன்னா நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. இதில் அஞ்சு நாடுகள் கலந்துருந்தது. ஸோ இது வந்து குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மோட்டிவேஷனாக இருந்தது. ஏன்னா அவங்க வந்து ஃபர்ஸ்ட் டைம் இப்போ குக்கிவான் அப்படின்றது பார்த்தீங்கன்னா கொரியாவில் வந்து ஹெட் குவார்டர்ஸாக இருக்குது. ஸோ அவங்க வந்து ஒவ்வொரு கண்ட்ரியில் வந்து இதை கண்டக்ட் பண்ணுறாங்க. இந்த வருஷம் வந்து இந்தியாவில் கண்டக்ட் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து மாணவர்களுக்கு மத்தியில் பார்த்தீங்கன்னா ஒரு புது எதிர்பார்ப்பை உண்டு பண்ணுச்சு. ஏன்னா நாங்கள் வந்து ரெண்டு கேட்டகரியில் தான் நாங்கள் பண்ணி பர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறோம். இந்த தடவை பார்த்தீங்கன்னா ஆறு ஈவெண்ட்டை கண்டக்ட் பண்ணி குழந்தைங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதை வந்து சரியாக பயன்படுத்திக்கிட்டாங்கன்னு நம்புறோம். ஏன்னா கோயம்புத்தூர்ல இது ரெக்கார்ட் ஆக்சுவலாக. ஏன்னா அறுப தொண்ணூற்றி நாலு மெடல் நாங்கள் பண்ணியிருக்கிறோம். ஸோ இது மிகப்பெரிய சாதனை நாங்கள் பார்க்குறோம். எங்கள் குழந்தைங்களுக்கும் எங்களுக்கும் வாய்ப்பு கொடுத்த சிஜு சாருக்கும் லக்ஷ்மி நாராயணன் சாருக்கும் நாங்கள் thank பண்ணிக்கிறோம். Thank you so much.
ஆ என் பேர் சிஜுகுமார். நான் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் ஸ்போர்ட்ஸ் டேக்வாண்டோ அசோசியேஷனோட செக்ரட்டரியாக இருக்கிறோம். இப்போ லாஸ்ட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து குக்கிவான் சாம்பியன்ஷிப் வந்து வெளியில் டெல்லியில் நடந்துருச்சு. இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து குக்கிவான் வந்து இந்தியாவில் வந்து ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. இந்த ஒரு வாய்ப்பு வந்து நம்ம குழந்தை எல்லாருக்குமே வந்து நிறைய ஸ்கூல்ஸ், வெரைட்டி ஸ்கூல்ஸ், வெரைட்டி காலேஜ் எல்லாருமே வந்து பார்ட்டிசிபேஷன் பண்ணியிருந்தாங்க. டோட்டலாக வந்து ஒரு த்ரீ தௌசண்ட் பார்ட்டிசிபேஷன் வந்து டெல்லியில் கலந்துருப்பாங்க. அதில் ஒரு ஒவ்வொருத்தங்களுக்கும் ஆறு ஆறு ஈவெண்ட்டாக வந்து பிரிச்சிருந்தாங்க. நம்ம கோயம்புத்தூர்ல வந்து மோஸ்ட்லி எல்லாருமே வந்து ஒரு சிக்ஸ் ஈவெண்ட், ஃபைவ் ஈவெண்ட் அந்த மாதிரி வந்து பார்ட்டிசிபேஷன் பண்ணியிருந்தாங்க. அதில் எல்லாருமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்க. இந்த நாங்கள் போனதே வந்து ஒரு நாலஞ்சு கிளப்பு கோயம்புத்தூர்லேருந்து வெரைட்டி கிளப்ஸ்லேருந்து தான் போயிருக்கோம். எல்லா கிளப் செக்ரட்டரிஸுக்கும் என்னோட பெரிய ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அது இல்லாமல் இவங்களுக்கெல்லாம் வந்து இவ்வளோ மோட்டிவாக இது பண்ணி பேரண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் என்னோட பெரிய ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். இந்த association Tamil Nadu taekwondo association secretary mister P Selvamani அவர்களுக்கும் பிரசிடென்ட் மிஸ்டர் ஐஷாரி கணேசன் சார் அவர்களுக்கும் என்னோட பெரிய ஒரு நன்றியை சொல்லிக்கிறோம். இத்தனைக்கும் எங்களுக்கு எல்லாத்துக்குமே ஊக்குவிச்ச எங்களோட பிரசிடென்ட் லட்சுமண நாராயண் சாருக்கும் ஒரு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். Thank you.
வணக்கம், என்னுடைய பேர் சலீம்ங்க. ஸோ இந்த குக்கிவான் வேர்ல்டு இன்டர்நேஷ்னல் சாம்பியன்ஷிப் நாங்கள் போயிருந்தோம். இதில் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு நாடுகள் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த நேரத்தில் வந்து இப்படி ஒரு வாய்ப்பு அளித்த எங்களுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு ஒரு thank பண்ணிக்கிறோம். அதே மாதிரி சப் ஜூனியர் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நம்ம நினச்ச மாதிரி இல்லை, ரொம்ப அவுட்ஸ்டாண்டிங் பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க குழந்தைங்க எல்லாருமே. ஸோ இனியும் நாங்கள் மெடல்ஸ் அதிகம் பண்ணியிருக்க முடியும். சீனியர்ஸுக்கு எல்லாமே சென்சரில் வந்தது. சென்சர் கிட்டெல்லாம் நம்ம தமிழ்நாடு ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் ப்ராக்டிஸ் பண்ண முடியல, எங்களுக்கு கிட் இல்லை, அதை வாங்கக்கூடிய வாய்ப்பு இல்லாமல் இருக்குது. ஆகவே இந்த ஒரு தருணத்தில் அனைத்து மாணவர்கள் சார்பாக இந்த நமது சிஎம் அவர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், எங்களுக்கு சென்சர் கிட் கொடுத்தீங்க அப்படின்னா சீனியரில் வரக்கூடிய அடுத்த கேம்ஸ்ல எல்லாமே இனியும் ஸ்ட்ராங்காக நிறைய மெடல்ஸோட நம்ம தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்ப்போம் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் பதிவு பண்ணிக்கிறேன். Thank you.